அடே சேதுபதி அவர்களே, அடே சேனலு, இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்குறதுனால தான்டா நீங்கள் டிஆர்பியை எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதே புரிஞ்சிருச்சு. ஆ என்ன சம்பவம் நடந்திருக்குன்னு கேட்குறீங்களா? தரமான சம்பவம் நடந்திருக்கு. போடே போடே அப்படின்ற மாதிரி. அது என்ன சம்பவம் அப்படிங்கிறதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மிக்சர் பாஸ், இந்த வட்டம் மிக்சர் பாஸ் சொல்ல முடியாது, ஏன்னா பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுக்கான GRAND FINALE இன்னைக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆறு மணிக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் கமருதீன் வந்து வராரு ஃபைனலுக்கு அப்படிங்கிறது தகவல் வந்துருச்சு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஓகே, ஆனால் அது ஏற்கனவே தெரியும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். கமருதீன் என்ன பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்திருக்கு. ஆனால் பார்வதி எப்போ வர போகிறாங்க? ஏன்னா ரெட் கார்டுன்னு கொடுத்து ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒருத்தவங்களை கூப்பிட்டு இன்னொருத்தவங்களை கூப்பிடல அப்படின்னா எண்டமால்ல இருந்தே வந்து கேட்பாங்க, என்னங்க நீங்கள் ரெண்டு ரெட் காஸ்ட் கண்டஸ்டன்ட் சொன்னீங்க, இப்போ என்ன ஒரு ஆள் தான் வந்திருக்காரு, என்னங்க சொல்ல மாட்டீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி அடுத்து வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன பிளான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது பார்வதியை வந்து keep on targeting, keep on வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபோன் பண்ணி கிட்டத்தட்ட பார்வதிக்கு நேற்றுலேருந்தே நாலு தடவை விஜய் டிவிலே ஃபோன் பண்ணிட்டாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் பர்சனலாக ரெண்டு தடவை வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அன்புக்கரசியாக இருக்கட்டும், சேனலுடைய கிரியேட்டிவ் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பார்வதி வாங்க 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 வாங்கன்ட்டு. பார்வதி வச்ச ஒரு ரெண்டே ரெண்டு கண்டிஷன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஃபினாலேல வருவேன், வந்து பார்த்துட்டு போயிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி ஃபைனல் ஃபினாலேலாம் வந்து இருந்துக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு கப்பு வாங்குறதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாங்க முத. சரியா? அதுக்கு வந்து இப்போ ஓகே சொல்லிட்டு தான் தகவல். சரியா? அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரிவோக் ரெட் கார்டு கொடுக்கணும்னு ஏற்கனவே ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அது வந்து நடக்கலை, இப்போ வந்து பண்ண முடியாது. ரிவோக் ரெட் கார்டு கொடுத்து கொடுக்கலாம், கொடுத்தாலும் இப்போ உடனே போட்டிக்குள்ள வைக்க முடியாது. ஏன்னா திருப்பி மக்கள் வந்து ஓட்டு போடணும். இப்போ ஏற்கனவே ஓட்டிங்கில் வின்னரை டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ ரிவோக் ரெட் கார்டு இல்லை, அந்த கண்டிஷன் ஏன் பண்ணலங்கிற முதல் கேள்வி. அதனால் வரலன்ட்டாங்க. இல்லைங்க அது பண்ண முடியாதுங்க, இப்போ முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே. அப்போ ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வருவேன், ஆனால் ஒரு டென் மினிட்ஸ் தான் என்னால் வர முடியும், அதுக்குள்ளே நீங்கள் ஷூட் பண்ணுவீங்கன்னா ஓகே அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேன்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கும் நீங்கள் வந்தால் மட்டும் போதும், நீங்கள் வந்து உட்காந்துட்டு ஃபினாலே முழுவதும் உட்காந்து பார்த்துக்கிட்டு உட்காரணுன்ற அவசியம் கிடையாது, நீங்கள் வந்து ஜஸ்ட்டு பேசிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல தெரியுது. உடனே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க இன்னைக்கு காலையில் தான் ஃப்ளைட் பிடிச்சிட்டு சென்னைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறது அப்டேட்டு அப்டேட் கொடுத்துட்டாங்க. Parvathi Bigg Boss season nine ஃபினாலேக்கு வராங்க அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியான ஒரு தகவல். என்னையா சேனலுடைய டிஆர்பிக்காக எந்த லெவல் எக்ஸ்ட்ரீம் போய் ஒருத்தனை வேணாம்னு சொல்லிட்டு தூக்கி போட்ட சேனலே அவனே காலில் விழுந்தே ரெட் கார்டு கொடுத்துட்டு யோசிச்சு பாருங்க. காலில் விழுந்து வா மகாலட்சுமி நீதாம்மா இந்த பிக் பாஸ் கண்டென்ட், தயவு செஞ்சு நீங்கள் வந்துருமா அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அப்போ பிக் பாஸோடைய ஷோவோடைய தரம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. ம் இஷ்டத்துக்கு உனக்கு யாராவது டிஆர்பி என்ன யூஸ் பண்ணுவ, தூக்கி போடுவ, அதுக்காக போய் காலில் கூட விழுந்து கூட்டு வருவ அப்படிங்கிற லெவலுக்கு. இப்போ காலில் தான் லிட்டரலாக விழுந்திருக்கானுங்க. எவ்வளோ தடவை வேணாம் வேணாம்னு சொல்லி இல்லை சார் வர முடியாது, எனக்கு வேண்டாம், எனக்கு தோணலை வரணும்னு அப்படின்னு சொல்லி பார்வதி சொன்னாலும் நீங்கள் வந்துருங்க, நீங்கள் ஃப்ளைட் ஏறி வாங்க, அதை டிக்கெட் கூட நாங்கள் பார்த்துக்குறோம், ப்ரைவேட் ஜெட் கூட விட்டு அனுப்புவாங்க போல தெரியுது, ப்ரைவேட் ஜெட் கூட அனுப்புகிறோம். ஏன்னா டிஆர்பி அட்லீஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோமோலாம் அடி இப்படி போட்டு வராங்க, பார்வதி வந்துட்டாங்க பார்வதி அப்படின்ற மாதிரி எடிட் பண்ணி கமருதீனையும் பார்வதியும் போடலாம்ல. ஸோ ஒரு டிஆர்பி இருக்கும். ஏன்னா வின்னரை எவனும் பார்க்கறதுக்கு ஆசையாக இல்லை, யார் வின்னர் அப்படிங்கிறது தெரியுதுக்கு. அது எவனா இருந்தால் என்ன, நாலு மிக்சரில் ஒரு மிக்சர் வின்னர் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. இப்போ பார்வதி கமருதி கணவனை வெளியே இருந்தனால தான் இப்போ நிறைய பேர் வந்து உள்ளே போயிருக்காங்க அன்டிசர்வ்டா அப்படிங்கிறது எல்லாருடைய கேள்வியும். ஸோ அதை பற்றி யாருக்குமே கவலை இல்லை. பாரு என்ன சொல்கிறா, கமருதி என்ன பண்ணுறான், வரானா இல்லையா, ரெண்டு பேருக்கு என்ன கொடுப்பீங்க, ரெட் கார்டு திருப்பி வாங்கிடுவீங்களா, அவங்கள ஃபைனல்ஸ் கூடுவீங்களா, இப்படின்ற மாதிரி தான் டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கு. அதில் பார்வுடைய ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். ஏன்னா இது சொல்கிறேன் because அவங்க வந்து பார்வை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க, ஹாட் ஸ்டார் எதுவும் பார்க்காம ரொம்ப வந்து கடுப்பாக இருந்திருப்பாங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனல் ரெண்டு வாரம் பார்த்தவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு தீனி இன்னைக்கு எபிசோடில். பார்வை பார்த்தாலே அவங்களுக்கு சந்தோஷம் தான். பாருங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பார்வை நீங்கள் ரசிங்க. இன்னைக்கு எபிசோடில் அவங்க வராங்க அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல், இதில் எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது. ஸோ பார்வை நீங்கள் பாருங்கள் நைட் எபிசோடில் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய லைவ் ரிவ்யூ வந்து பாருங்கள். ஓகே, ஸோ மீண்டும் சூப்பராக அடுத்தது சந்திப்போம். அது வரைக்கும் thank you.